Hello friends, welcome to சிந்தனை துளிகள். இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இலக்கிய மேதை என்று சொல்லப்படுகின்ற, கம்ப மேதை என்றெல்லாம் புகழப்படுகின்ற பி ஸ்ரீ என்று அழைக்கப்படுகின்றவரை தான் பற்றி பார்க்க போகின்றோம். இலக்கிய உலகம் அவரை சுருக்கமாக பி ஸ்ரீ என்று அழைக்கும். ஆனால் அவருடைய முழு பெயர் பி ஸ்ரீனிவாசாச்சாரியார் என்பதாகும். இவரை பொறுத்தவரை தெரியாதவர்களே இருக்க முடியாது இலக்கிய உலகில். ஏனென்றால் ஆனந்த விகடனில் வாரா வாரம் தொடர்கதை போன்ற சித்திர ராமாயணத்தை எழுதி வந்தவர். படித்தவர்களும் பாமரர்களும் புரிந்து கொள்ளுமாறு தன்னுடைய எழுத்தினை அவர் பதிவு செய்தார். அதனால் இவருடைய எழுத்திற்காக ஒவ்வொரு வாரமும் ஏங்கி காத்து கொண்டிருந்த ரசிகர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட பி ஸ்ரீனிவாசாச்சாரியார் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக சொல்லப்படுகின்ற தென்திருப்பேரையிலே பிறந்தார். அதன் பிறகு பாண்டுரங்கன் சன்னதி அமைந்திருக்கக்கூடிய தென்னிந்தியாவின் பண்டரிபுரம் என்று அழைக்கப்படுகின்ற விட்டலபுரத்திலே அவருடைய வாழ்க்கை முழுவதையும் கழித்தார். இலக்கிய சிந்தனை, இலக்கிய மேடைகள் பலவற்றையும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ம மதராஸிலும் அவர் வைத்து கொண்டார். இப்படியெல்லாம் சிறந்த புகழ்பெற்று இலக்கியத்தின் எழுத்துலகமாக இருந்தாலும் பேச்சுலகமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கியவர். அவர் ஒரு மொழி என்று இல்லாது தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிறந்த புலமை பெற்று விளங்கியவர் என்றே சொல்லலாம். இவர் ஒரு சாதாரண குடும்பம் என்றெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இவருடைய குடும்பமே ஒரு பெரிய லட்சிய குடும்பத்தில் அமைந்திருந்தது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு பீசரியின் தாயார் பிச்சம்மாள் என்று அழைக்கப்படக்கூடியவர். அந்த காலத்திலேயே வீட்டு வைத்தியத்தில் சிறந்து விளங்கினார். அவர்களது வைத்திய குறிப்புகள் எளிய முறையில் உடலின் பிணியை எல்லாம் தீர்த்து ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறந்து விளங்கியதாம். அதனால்தான் பீஸ்ரீ தொண்ணூற்றி ஆறு வயது வரை வாழ்ந்தார் என்றே சொல்லலாம். இவருடைய தந்தையார் கவிப்பிச்சு ஐயங்கார் என்று அழைக்கப்படுபவர். ரதபந்தம், நாகபந்தம் என்றெல்லாம் பல செய்யுட்களை இயற்றிய பெருமைக்குரியவர். இன்றும் தென்திருப்பேரையினுடைய கோயிலின் நுழைவாயிலின் மேலே அவருடைய தேர் ரதபந்தமானது தேர் வடிவத்திலே அமைந்திருப்பதை, அந்த செய்யுளை நம்மால் காண முடியும். அப்படி பலவிதமான ரதபந்தம், நாகபந்தம், சிலேடை கவி என்றெல்லாம் புகழப்பட்டு பாடப்பட்டு வந்த மிகப்பெரிய ஒரு லட்சிய குடும்பத்திலே பிறந்தவர்.
நாமகளும் திருமகளும் இணைந்து இருக்கக்கூடிய அளவிற்கு அருள் பாலிக்கக்கூடிய அளவு அளவிற்கு சிறந்த ஒரு பெரும் குடும்பத்திலே இருந்தார் என்றே சொல்லலாம். இன்னும் பீஸ்ரீயை பற்றிய பல தகவல்கள் இருக்கின்றன. அவற்றை பின்வரும் வானொலிகளில் நாம் காணொலிகளில் நாம் காணலாம்.